நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் ஒரு அருமையான DTCP layout, அது பார்த்திங்கன்னா நம்ம திருமங்கலத்துக்கு மிக அருகில் உள்ள DTCP லேஅவுட்டை தான் பார்க்க இருக்கோம் நண்பர்களே. இந்த லேஅவுட்டு கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரை திருமங்கலத்துலேருந்து கொல்லம் ராஜபாளையம் போகக்கூடிய பைபாஸுக்கு மிக அருகில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த DTCP layout வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. சுற்றி வந்து வீடுகள்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த லேஅவுட்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா நியூ TVS நகர். இந்த நியூ TVS நகர் பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம திருமங்கலத்துலேருந்து 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த நம்ம நியூ TVS நகர் அமைஞ்சிருக்கு. நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதுரை திருமங்கலத்துலேருந்து போகக்கூடிய கொல்லம் நான்கு வழிச்சாலையிலேருந்து கரெக்டாக வந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த நியூ TVS நகர் அமைஞ்சிருக்கு. நம்ம நியூ TVS நகர் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அன்னை பாத்திமா கேட்ரிங் காலேஜும் நம்ம திருமங்கலத்தோடைய RTO ஆஃபீஸும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இந்த நியூ TVS நகரில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 400-500 பிளாட்டுக்கு மேலே இருக்குது. கிட்டத்தட்ட பெரும்பாலான பிளாட்டுகள் வந்து விற்று சேல்ஸ் ஆயிடுச்சு நண்பர்களே. சுற்றி வந்து வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிருக்கு. நல்லா டெவலப்பிங்கான உள்ள ஒரு சைட்டு நம்ம திருமங்கலத்துக்கு பக்கத்தில் இருக்குது நண்பர்களே. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 5 சென்ட் நண்பர்களே. பாதை சேர்த்து மொத்தம் 5 சென்ட். நம்ம TVS நகரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 2,50,000 நண்பர்களே. ஒரு அருமையான சைட்டு, DTCP site வந்து பார்த்திங்கன்னா 40 அடி பாதை, 30 அடி பாதை வசதி வந்து இங்கே இந்த சைட்டில் வந்து இருக்குது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா பூங்காவுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து ஏரியா வந்து இடம் ஒதுக்கியிருக்காங்க. இந்த மாதிரியான பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ஒரு சைட்டு. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நல்ல டெவலப்பிங்கு. இன்னும் கொஞ்சம் ஒரு பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷத்தில் வந்து போட்ட முதல் வந்து அப்படியே இரட்டிப்பாகிறதுக்கான வாய்ப்புகளை வந்து இந்த சைட்டில் வந்து ரொம்ப அதிகமான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. அதனால் வந்து திருமங்கலத்தில் வீட்டு மனை வாங்க விருப்பப்படக்கூடிய நண்பர்களை வந்து நம்ம அந்த நியூ TVS நகரில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம் நண்பர்களே. இது சொந்தமாக உடனே வீடு கட்டுறதுக்கும் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வந்து நம்ம திருமங்கலம் RTO ஆஃபீஸுக்கு மிக அருகில் அமைஞ்சுள்ள அந்த நியூ TVS நகரில் இன்வெஸ்ட் பண்ணலாம் நண்பர்களே. இது போன்ற நம்ம லேண்டு சம்மந்தமான வீடியோக்களுக்கு நம்ம லேண்டு இன்ஃபர்மேஷன் சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.